தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. ஆண்டவருடைய அருளும் ஆசீரும் உங்களது உள்ளங்களோடும் குடும்பங்களோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள்: கிறிஸ்து ஒருவரே உங்கள் ஆசிரியர். உங்களில் பெரியவர் உங்களுக்கு தொண்டராக இருக்க வேண்டும். தம்மை தாமே உயர்த்துகிறவர் தாழ்த்தப்பெறுவர், தம்மை தாமே தாழ்த்துகிறவர் எவரும் உயர்த்தப்பெறுவர். ஆண்டவராகிய கிறிஸ்துவே எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆசிரியர். அவருடைய வார்த்தையின் மூலம் நாங்கள் அவருக்கு உரிய ஏற்ற நல்ல உள்ளங்களாக எங்களை நாங்கள் உருமாற்றிக் கொள்ள வேண்டும். இந்த உருமாற்றத்தின் மூலமாக நாங்கள் இறைவனுக்கு உரித்தான உரிய சொந்தமான உரிமை பிள்ளைகளாக நாங்கள் மாற்றப்படுகின்றோம். இந்த மாற்றத்திற்குள் நாங்கள் எங்களை நாங்கள் இட்டுச் செல்ல வேண்டும். ஆண்டவராகிய கிறிஸ்து தன்னுடைய சீடர்களுடைய பாதங்களை கழுவியதன் மூலமாக தாழ்ச்சி என்றால் என்ன, பணிவு என்றால் என்ன, வாழ்க்கையின் முழுமை என்றால் என்ன என்பதை எங்களுக்கு தன்னுடைய செயற்பாட்டின் மூலமாக, தன்னுடைய வாழ்க்கையின் மூலமாக எங்களுக்கு எடுத்து காட்டியிருக்கின்றார். நாங்கள் பணிப்பொறுப்புகளில் இருக்கலாம், உயர்ந்தவர்களாக இருக்கலாம், அதிகாரத்தில் இருக்கலாம், ஆட்சியில் இருக்கலாம், கடமைகளில் இருக்கலாம், பொறுப்புகளில் இருக்கலாம். எப்படிப்பட்ட நிலைகளில் நாங்கள் இருந்தாலும் அங்கே நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களை நாங்கள் தாழ்த்தி வாழ வேண்டும், பணிவோடு வாழ வேண்டும். தாழ்ச்சி நிறைந்த உள்ளமாக எங்களை நாங்கள் உருமாற்றிக் கொண்டு வாழ வேண்டும். அதைத்தான் ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்றார். ஆசிரியராகிய கிறிஸ்து எங்களுக்கு முன்மாதிரி காட்டினார். அவருடைய வழியை நாங்கள் பின்பற்றுபவர்களாக, அவருடைய வழியிலே செல்பவர்களாக, அவருடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து வார்த்தையை ஏற்றுக்கொண்டு அவருடைய வார்த்தையின்படி வாழ்பவர்களாக நாங்கள் உருமாற்றம் அடைய வேண்டும். ஆகவேதான் இன்றைய இந்த நாளிலே கிறிஸ்து ஒருவரே எங்கள் ஆசிரியர். அவருடைய வழியிலே நாங்கள் செல்ல தயாராகுவோம். எங்களோடு வாழ்பவர்களையும் கிறிஸ்துவனுடைய பாதையிலே அழைத்துச் செல்லும். கிறிஸ்துவோடு நாங்கள் வாழும், கிறிஸ்துவை அனுபவிக்கும், கிறிஸ்துவின் கிறிஸ்து காட்டிய தாழ்ச்சியையும் பணிவையும் வாழ்க்கையின் முழுமையையும் எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் அனுபவித்து வாழ இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். அன்னைமரி மூலமாக தாழ்ச்சி நிறைந்த உள்ளங்களாக எங்களை நாங்கள் உருமாற்றுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவிகள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.